தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. சென்னை அசோக் நகரில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு மாணவர்கள் உற்சாகத்துடன் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வசூரியன் நேரலையில் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். செல்வசூரியன், வணக்கம். தற்போது மாணவர்கள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வரக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கு. இந்நிலையில் மாணவர்களுக்கு வரவேற்பதற்காக பள்ளியின் சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? தொடர்ந்து மாணவர் சேர்க்கைக்கான என்னென்ன விஷயங்களை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செய்திருக்கிறது தொடர்பான விவரங்கள்.
ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் வந்து இன்று கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு வரக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சந்துரு நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கிறார். மாணவர்கள் சேர்க்கையை பொறுத்தவரை நீங்கள் கேட்டதுபடி மாணவர் சேர்க்கை என்பது இந்த ஆண்டு வந்து வழக்கத்தை விட மிக சீக்கிரமாக தொடங்கப்பட்டு மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் இன்று பள்ளிக்கு வருகிறார்கள். இன்றைய பொறுத்தவரை அரசு அரசு உதவி பெறும் அதேபோல மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் என முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு பள்ளிகள் வந்து தமிழகம் முழுவதும் தனது செயல்பாட்டை கோடை விடுமுறைக்கு பின்பாக தொடங்கி இருக்கிறது. கோடை விடுமுறையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடங்கிய இந்த கோடை விடுமுறை என்பது மே மாதம் முழுவதுமாக நீட்டிக்கப்பட்டிருந்தது. கோடை விடுமுறையை ஆறாம் தேதி முடித்து பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த வெயிலின் தாக்கம் என்பது அதிகமாக இருந்ததன் காரணமாக அந்த கோடை விடுமுறை என்பது நீட்டிக்கப்பட்டிருந்தது. அதாவது பத்தாம் தேதி இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளை பொறுத்தவரை மாணவர்களை வரவேற்பதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழகம் முழுவதும் இருந்து பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்க வேண்டும் என்கிற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. வாயிலே பள்ளி வாசல்ல பார்த்தோம் என்றால் ஆசிரியர்கள் வாசல்ல நின்று மாணவர்களுக்கு மலர்களும் சாக்லேட்டும் கொடுத்து பள்ளிகளுக்கு வரவேற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பள்ளிகள் திறந்த முதல் நாள் இன்றே வந்து மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாடநூல் கழகம் சார்பில் புத்தகங்கள் அச்சிடப்பட்டு தற்போது பள்ளிகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு வகுப்பு தொடங்கிய உடனேயே இந்த புத்தகங்கள் என்பது வழங்கப்படும். அதே போல மாணவர்களுக்கு இந்த ஆதார் சம்பந்தப்பட்ட பதிவுகளை செய்வதற்காக பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் ஆதார் சிறப்பு முகாம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த ஆதார் சிறப்பு முகாம்களில் பள்ளிகளிலேயே இருக்கக்கூடிய மாணவர்கள் எளிதில் அவர்களுடைய ஆதாரை வந்து அப்டேட் செய்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாணவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த நாள்காட்டி என்பது வெளியிடப்பட்டதிலிருந்து அதில் வந்து கூடுதலாக ஒரு பத்து நாட்கள் என்பது பள்ளி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கத்தை போல போன போன ஆண்டு வந்து இருநூத்தி பத்து வேலை நாட்கள் இருந்த நிலையில தற்போது கூடுதலாக பத்து நாள் சேர்க்கப்பட்டு இருநூத்தி இருபது நாட்கள் வேலை நாட்களாக இந்த ஆண்டு செயல்பட இருக்கிறது பள்ளி. இப்படி சிறப்பு பல விஷயங்களை வந்து இந்த ஆண்டு கூடுதலாக பள்ளி கல்வித்துறை சேர்த்திருக்கிறார்கள். தற்போது பள்ளிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது பதினைந்துக்கு வகுப்புகள் என்பது தொடங்கப்படும்.
தகவல்களுக்கு நன்றி செல்வசூரியன்.